Hello friends, welcome to Abi's Kaimanam. இன்னைக்கு நம்ம சேனல்ல எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அடிகனமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெறும் நல்லெண்ணெயில் மட்டும் பண்ணோன்னா குழம்பு வந்து நீத்து போன மாதிரி தண்ணியாகிடும். அதனால் 2 எண்ணெயும் கலந்து சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன ஜீரகம், 5-6 வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட வடகம் இருந்தால் கூட நீங்கள் வடகம் கூட பொரிய விடலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இதில் 20லேருந்து 25 சின்ன வெங்காயமும் 15 பல் பூண்டையும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயமும் வெள்ளை பூண்டும் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மசியாததுனால நான் குழம்பும் கொஞ்சம் திக்காக வரணுங்கிறதுக்காக 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறேன். அப்போ குழம்பு நல்லா திக்காகவும் வரும், தக்காளியும் ஈஸியாக வதங்கி வந்துடும். இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போய் கலர் மாறி அப்படியே திக்காக வரணும். அந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள் தக்காளி எவ்வளோ கலர் மாறிடுச்சுன்னு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் உள்ளே நல்லா சாரும். மேல் பக்கம் ஒரு 4 தடவை கட் பண்ணிக்கோங்க, ஆப்போசிட் டைரெக்ஷனில் கீழ் பக்கம் கட் பண்ணிக்கோங்க. நடுவில் ஓப்பன் பண்ணி பாருங்கள், பூச்சி இருந்துச்சுன்னா அந்த ஒரு பார்ட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் முழுசாக போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கி கொஞ்சம் கலர் மாறணும். அப்போ தான் கத்திரிக்காயில் நல்லா சாந்து வரும். நீங்கள் மூடி போட்டு கூட அதை ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். எண்ணெய் நம்ம கூட சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்காது. இப்போ பாருங்கள் கத்திரிக்காயோடைய கலர் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்க்கலாம். இதுக்கு நான் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 2.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் கொஞ்சம் கூட இருந்தால் தான் குழம்பு நமக்கு நல்லா திக்காக வரும். கத்திரிக்காயோட சேர்த்து பெரட்டிடலாம். இப்போ இதில் நான் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து பருப்பு தண்ணியோடு சேர்த்து கரைச்சி ஊற்றிருக்கேன். நீ உங்கள்கிட்ட பருப்பு தண்ணி இல்லைன்னா சாதா தண்ணி கூட எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம்லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா வெந்து உள்ளே நல்லா சாந்து வந்திருக்கும். இப்போ கத்திரிக்காய் நல்லா சுருங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதோடைய புளிப்பையும் உரப்பையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஒரு கொதி விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட டைலூட் பண்ணிக்கலாம்.
இப்போதான் நம்மளோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நிறைய எண்ணெயும் சேர்க்க தேவையில்ல, நிறைய மசாலாவும் தேவையில்ல. வீட்டில் உள்ள மசாலாவை வச்சு ஈஸியாக பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபி உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.